அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு, ஒரு வீடு ஒன்று வந்திருக்கு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனந்தம்பாலம் டு கம்பி சாரி நம்ம நாகர்கோவில், நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம குருகுலம் சாலை, ஆசாரிப்பள்ளம் Medical College பக்கத்தில் குருகுலம் சாலையில் இருக்குது பார்த்துருங்க. இங்கே போரெல்லாம் உண்டெல்லாம்?
ஆமாம், ஒரு ரெண்டு பஞ்சாயத்து எல்லாம்.
போரு பஞ்சாயத்து அணி ரெண்டாக உண்டோ? இது ஒரு பெட்ரூமு, புது வீடு. இது ஒரு பெட்ரூமு. இது கிச்சன். ஒரு கோடி முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. அஞ்சு சென்ட், ஒரு கோடி முப்பது லட்சம். மேலே ஒரு போர்ஷன் இருக்குது, அது தனியாக உங்களை வாடகை இருந்தால் விட்டுக்கலாம். அதில் மூணு பெட்ரூம் இருக்குது மேலே. மேலே போகிற வழி அங்கே தான் போகணும்.
அங்கே அப்படி என்னோட மாப்பிள்ளை கட்டிக்கிறது எங்க மலப்புறத்துல இங்க குறுக்கடையிலையா?
இது ஒரு போர்ஷனு. இது உங்களை வாடகை இருந்தால் விட்டுக்கலாம் பார்த்துருங்க. ஒரு பெட்ரூம், பெட்ரூம் வித் பாத்ரூம். கீழே மேலே மட்டும் சேர்த்து அஞ்சு பெட்ரூம் அஞ்சு பாத்ரூம், எல்லாமே அட்டாச் பாத்ரூம்.
இது ஒரு பெட்ரூமு, மூணு பெட்ரூம் மேலே, கீழே ரெண்டு பெட்ரூமு, எல்லாமே அட்டாச் பாத்ரூமு. இது கிச்சன், பக்கத்தில் வீடு. நல்ல ஒரு போர் வசதியோடு இருக்குது பார்த்துருங்க. அருமையான ஒரு வீடு பார்த்துருங்க. ஒரு கோடி முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க.
அதான் நான் கேட்டேன்.
இது நான் எப்போ போகிறது மொட்டை மாடி.
அவ மறந்துட்டுன்னு நினைச்சேன்.
மொட்டை மாடிலாம் பாருங்கள். டேங்கு, தனி டேங்குக்கு எல்லாமே பில்லர் போட்டு தான் கட்டியிருக்காங்க வீடு. அருமையான ஒரு வீடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆசாரிப்பள்ளம் பக்கம் அனந்தம்பாலம். அனந்தம்பாலத்தில் குருகுலம் சாலையில் இருக்குது. ரோடு பாதையோட நல்ல ஒரு ரோட்டு பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. ஒரு கோடி முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. அஞ்சு சென்ட்டில் இருக்குது. யாருக்காவது வாங்கணும்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் யாருக்காவது இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னா நம்ம நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிடுங்க.
எந்த பொருளையும் எடுக்காத ஒரு பொருளும் அசையாது. நான் கட்டில நீக்கி போட்டு பாருங்க, இந்த ஜன்னல் இருந்தால் எப்பவும் தெரியும் கண் பண்ண.
அண்ணா, நமக்கு ஸ்கொயர் ஃபீட்டு எவ்வளோ இருக்கும்?
ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மூவாயிரம்.
மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டா?
இது மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்.
சரி.